மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலாங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டு புதைக்கப்பட்டிருக்காங்க, எரிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ஒருத்தர் கொடுத்துருக்காரு. ஸோ அதுல நம்மளோட உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயிலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம். அதுவும் இல்லாம இதை பத்தி ஏற்கனவே 100க்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து யூடியூப்ல இருக்கு. ஆனா நம்ம இதை வந்து டிஃப்ரெண்டா இந்த இடத்துல இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு சட்டம் என்ன ரோல் பிளே பண்ணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். சொல்லுங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்றீங்க. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் AV Nellai மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? சோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போலாம். ஆக்சுவலா வந்து கர்நாடகா மாநிலம், அதுல வந்து Dharmasthala அப்படிங்கிற ஒரு இடம். பாத்தீங்கன்னா ஏக்கர் கணக்குல இடம், ரொம்ப பெரிய இடம் அது, சரியா? சோ அதுலதான் இப்போ வந்து ஒரு திடுக்கிடும் தகவல் இந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி 100 டெட் பாடிஸ் இருக்கு, இந்த மாதிரி ஒரு இது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சோ அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இது எதனால யாரு அப்படின்னா பீமாங்கிற ஒரு ஆளு வந்து திடீர்னு இப்போ வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க.
அவர் ஸ்வீப்பரா அங்க ஒர்க் பண்ணாரு அப்படின்னு.
ஆமா, அங்க வந்து வேலை பார்த்தவரு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து 1995ல இருந்து 2014 வரை அங்க இருந்திருக்காரு அந்த பிளேஸ்ல வேலை பார்த்துட்டு. சோ 2014க்கு அப்புறம் அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு. எதனால அப்படின்னா இந்த மாதிரி அங்க உள்ளவங்க வந்து இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு டெட் பாடியை வந்து புதைக்க சொன்னாங்களாம். ஃபர்ஸ்ட் இவர் என்ன நினைச்சிருக்காரு, ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட்ல ஏதோ இது பண்ணிருக்காங்க போல, சோ அந்த மாதிரி சொல்லி ஏதோ ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி நினைச்சிருக்காரு ஃபர்ஸ்ட். அவர் இன்னசென்ட்டா ஃபர்ஸ்ட் அப்படி நினைச்சிருக்காரு.
ம் ம் ம்
ஏன்னா அது வந்து அந்த பிளேஸ் வந்து அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
சோ சரின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அதுக்கப்புறம் வரிசையா பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் பேக்கோட டவுட்ஃபுல்லா நிறைய பாடிஸ் டெய்லி இது பண்ணுங்க அந்த மாதிரி கண்டினியூஸா இது பண்ணும்போது இவருக்கு டவுட் வந்து அந்த மாதிரி இது பண்ணும்போது இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி நிறைய லேடிஸ் சின்ன பிள்ளைங்க அப்படிலாம் வந்து இது பண்ணி அவங்க வந்து இவரை வந்து ரொம்ப த்ரெட்டன் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் 2014ல அந்த இடத்துல இருந்து அவர் அப்ஸ்கண்ட் ஆயிட்டாரு ஃபேமிலியோட.
ம்
இப்போ திடீர்னு 10-11 வருஷம் கழிச்சா இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். மேடம், இப்போ திடீர்னு இவ்வளவு வருஷம் இல்லாம இப்போ திடீர்னு வந்து சொல்றதுக்கு என்ன காரணம்?
மேபி லைஃப் த்ரெட்டா இருக்கலாம். சோ இவ்வளவு நாளும் அவரை ஒரு வேளை தேடிட்டு இருந்திருப்பாங்க, இப்போ அவர் இருக்கிற இடம் ஒரு வேளை கண்டுபிடிச்சிருப்பாங்க. சோ அதனால அவர் உயிரை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கோணத்திலயும் வந்திருக்கலாம். அது மட்டும் இல்ல, சப்போஸ் அவர் சொன்னதெல்லாம் இதாயிடுச்சு அப்படின்னா அவர் வந்து ஒரு விசில் ப்ளோ, சோ ஒரு இன்சிடென்ட்டை வந்து நம்ம வந்து உலகத்துக்கு காண்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு இதுல எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் ஃபெமிலியாரிட்டி வரும். சோ அப்படிங்கிற ஒரு அடிப்படையில கூட வந்திருக்கலாம்.
இல்ல அப்படின்னாலும் அது வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு உயிருக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தானே.
அதான் சார் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னல, லைஃப் த்ரெட் இருக்கு அவருக்கு. அதனால அவரை வந்து சேஃபர் சைட் பண்ணணும், சேஃப்கார்ட் பண்ணணும் அவரையும் அவரோட ஃபேமிலியையும் சொல்லிட்டு இப்போ நம்மளோட நீதிமன்றத்துல வந்து விட்னஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டு இது பண்ணிருக்காங்களே. சோ இப்போ கோர்ட்டும் அவருக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குது இல்ல.
ஓகே. ஸோ இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் சொல்ற மாதிரி இந்த இடத்துல வந்து பாடி ரிமைனிங்ஸ் இருக்கு. இந்த இடத்துல தான் நான் எரிச்சேன் அப்படிங்கிற மாரிலாம் சொல்றாரு அப்படிங்கிற பட்சத்துல, அது எந்த அளவுக்கு சாத்தியம்?
ஆக்சுவலா இது கொஞ்சம் இதுல கொஞ்சம் நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கு. எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் அப்ஸ்காண்ட் வந்து 2014, இவ்வளவு வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. சோ அந்த இடம் முதல்ல ஞாபகம் இருக்குமா? அந்த எந்த இடத்துல அவர் புதைச்சாரு வச்சாரு? ஏன்னா இத்தனை வருஷத்துல எவ்வளவோ சேஞ்சஸ், நம்மளோட இது வெதர் கண்டிஷன் அது இதுன்னு சொல்லி நிறைய சேஞ்சஸ் இதா இருக்கு. ஸோ நார்மலா நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு சின்ன பீச்னாலுமே நமக்கு தெரிஞ்ச இடம் இல்ல வீட்டு பக்கத்துலயே சொல்லுங்களேன், செடி தோண்டும் போது ஏதோ ஒரு சின்ன இதை விதையோ இதையோ புதைச்சி வைக்கிறோம். ஒரு சின்ன பொருள் ஏதாவது புதைச்சி வச்சா கூட அடுத்து தோண்டும் போது நமக்கு அது எங்க ஏதுன்னே நம்ம தேடிட்டு அலைவோம். சோ அது வந்து ஏக்கர் கணக்கான இடத்துல அவர் வந்து இந்த மாதிரி நான் தோண்டியிருக்கேன், புதைச்சிருக்கேன், எரிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. சோ அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு இதுதான்
ஓகே.
கண்டுபிடிக்கிறது.
சரிங்க மேடம். இப்ப இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கோர்ட்டும் ஆர்டர் குடுத்துருக்காங்க.
ஆமா,
ஸோ இதுல வந்து அடுத்த புரொசீஜர் என்ன மேடம் இதுல?
அடுத்த ப்ரொசீஜர் என்ன, ஆக்சுவலா இப்போ வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா எஃப்ஐஆருமே அவர் வந்து இங்க போய் கொடுக்கல, போலீஸ் ஸ்டேஷன் போய் கொடுக்கல. சோ ஒரு வக்கீல பிடிச்சி அவர் மூலமா ஸ்ட்ரைட்டா நம்மளோட கோர்ட்லயே போய் இது பண்ணி விட்னஸ் ப்ரொடெக்ஷனுக்கு ப்ளீ பெட்டிஷன் போட்டு எல்லாம் இது பண்ணிருக்காரு. ஓகேவா? சோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து த்ரெட்டனிங் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த இன்ஃபுளுன்சிங், அதாவது ஆப்போனன்ட் பார்ட்டிக்கு வந்து பயங்கர ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருந்திருக்கு.
ம்.
சோ அதனாலதான் அந்த கேஸ் இவ்வளவு நாளும் வெளிவராம இருந்திருக்கு. இப்போ வந்து அவர் ஸ்ட்ரைட்டா கோர்ட்டை அப்ரோச் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இது பண்ணிருப்பாங்க. அடுத்து அந்த பாடி எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அவரை போய் இது பண்ணுவாங்க. வந்து லீகல் மகசருக்கு வந்து இனிஷியேட் பண்ணுவாங்க. சோ அதுபடி பாத்தீங்கன்னா அவர் அந்த பாடி எல்லாம் எங்கெங்க புதைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அது மட்டும் இல்ல, பை லக் அவர் புதைச்ச இடத்துல பாடி கிடைச்சா ஓகே, இந்த கேஸ் வந்து சஸ்டைன் ஆகும். இல்ல அப்படின்னா அது தேவையில்லாம கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இவர் மேல எதுவும் திருப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. மேடம் இப்போ அது நீங்க சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, 100க்கும் மேற்பட்ட பாடீஸு. ஸோ அது வந்து அவரு பர்ட்டிகுலரா ஒரு இடத்த சொல்றாரு அப்படின்னா, அந்த இடத்துல இல்ல. இன்னொரு இடத்தையும் சொல்றாரு அப்படிங்கிற மாரி இருந்ததுன்னா, அதுலயும் இல்ல. அப்படிங்கிற மாரிலாம் இருந்ததுன்னா, போலீஸ் வந்து அந்த இடம் ஃபுல்லாவே தோண்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்ல எப்படி? அத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்களேன்.
அந்த இடம்னா அந்த இடத்துல அவர் சொல்ற இதுல தோண்டுவாங்க. மேபி நிறைய இது இருக்கு. அது வந்து ஒரு சுடுகாடா இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கு. ஏன்னா அந்த தோண்டுனாலுமே அந்த டெட் பாடி அந்த பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஃபாரன்சிக் பண்ணுவாங்க. சோ இது வந்து எதனால மரணம் அடைஞ்சிருக்காங்க அதெல்லாம் அவங்க ஐடென்டிஃபை பண்ணணும். சும்மா சாதாரணமா சுடுகாட்டுலதான் 1000 பணத்தை புதைப்பாங்க, எரிப்பாங்க. சோ இவர் அதை அங்க போய் நின்னுட்டு எல்லாம் 100 பாடி இருக்குன்னா அது கண்டிப்பா பாடிஸ் தோண்ட தோண்ட வரதான் செய்யும். சோ அதுலயுமே அவங்க வந்து எலும்பு கூடு கிடைச்ச உடனே அது பண்ண மாட்டாங்க. அதை வந்து இந்த மாதிரி ஃபாரன்சிக் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்து டிஎன்ஏ சாம்பிள்ஸ் அது இதுன்னு எல்லாமே என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ எல்லாமே பக்காவா பார்த்து அதுக்கப்புறம் தான் இது பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ வந்து மேடம், இல்லை, ஆனால் வந்து அந்த இடத்த பற்றி நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 90ஸ்ல கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இது அந்த Dharmasthala க்கு அகேன்ஸ்டா போராட்டம் எல்லாம் நடத்தியிருக்காங்க. மேடம், இப்போ இது வந்து முன்னாடியே இதை பத்தி நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆக்சுவலா 2012ல சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு, ஓகேவா? சோ அது வந்து rape and murder case. So அதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் சைட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கேஸை எப்படி க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னா, ஆக்சுவலா அந்த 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 கோயில்ல பிச்சை எடுத்துட்டு இருக்க ஒரு பிச்சைக்காரன் தான் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை இது பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் அந்த கேஸை இது பண்ணிட்டாங்க. சோ அதுக்கப்புறம் அதை பத்தி எந்த ஒரு தகவலும் வெளியில வரல. இப்போ திருப்பி அந்த கேஸை வந்து இப்போ எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்த உடனே அங்க அந்த பகுதியில என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்றாங்க.
வழக்கு வந்து எப்படி நேவிகேட் ஆகும்?
ஆக்சுவலா இப்போ அந்த கேஸை வந்து சிம்பிளா புரிய வைக்கணும்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ என்னோட வேலெட்டை வந்து நீங்க திருடிட்டீங்க, ஓகேவா? சோ இப்போ நீங்க தான் என்னோட வேலெட் எடுத்தீங்கன்னு எனக்கு தெரியும். சோ உங்ககிட்ட தான் என்னோட வேலெட் இருக்குன்னு எனக்கு தெரியும். சோ இப்போ வந்து நான் போய் சொல்றேன், போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றேன், இந்த மாதிரி அவர் என்னோட வேலெட்டை திருடிட்டாரு. அப்போ அவங்க என்ன கேட்பாங்க, இந்த மாதிரி பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் கேட்பாங்க. அதுக்கு என்ன இது, என்ன எவிடன்ஸ் இருக்கு, என்ன விட்னஸ் இருக்குன்னு கேட்பாங்க. சோ இப்போ போலீஸ் நினைச்சா ஸ்ட்ரைட்டா உங்க பாக்கெட்ல இருந்து என்னோட வேலெட்டை எடுத்து தந்துடலாம். ஆனா அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அவங்க லீகலா தான் மூவ் பண்ணணும். நம்மளோட லா ஸ்ட்ரக்சரே அப்படிதான், ஓகேவா? சோ அதனால ப்ராப்பரா ப்ரொசீஜர் வைஸா தான் போக முடியும். சோ அதனால இந்த மாதிரி ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க, ப்ரூஃப் இருக்கான்னு கேட்பாங்க, அப்புறம் விட்னஸ் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் முடிச்ச பிறகுதான் என்னோட வேலட் என் கைக்கே வரும். சோ இதே மாதிரிதான் இப்ப இந்த கேஸும். இவர் வந்து இப்ப போய் சொல்றாரு, இந்த மாதிரி அங்கதான் இருக்கு பாடி, டெட் பாடி எல்லாம் நான் தான் புதைச்சேன், அங்க இருக்கு இங்க இருக்குங்காரு. இப்போ வந்து ஓகே, எல்லாமே கம்ப்ளைண்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க, வச்சுட்டாங்க. ஆனாலும் ப்ரொசீஜர் வைஸா ப்ராப்பரா தான் மூவ் பண்ண முடியும். சோ இது வந்து இவருக்கு வந்து பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து இப்போ இவர் கையில இருக்கு. இவர் வந்து அதுக்கு வந்து விட்னஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும், அதுக்கு வந்து ப்ரூஃப் வேணும், எவிடன்ஸ் வேணும், எல்லாம் வேணும். அது மட்டும் இல்ல, இப்போ இவர் போய் அந்த இடத்துல தோண்ட சொல்றாரு, ஒரு நாலஞ்சு இடத்துல தோண்ட சொல்றாரு. அதுல இருந்ததுன்னா ஓகே, இருந்ததுன்னா ஓகே, அந்த கேஸ் பயங்கரமா போகும். அப்படி இல்ல இன்கேஸ் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது இதுல. ஏன்னா இப்போ என்ன ஸ்பெஷல் டீம்லாம் ஃபார்ம் பண்ணிருக்காங்க இதுல. ஆக்சுவலா எஃப்ஐஆர் போட்டது பாத்தீங்கன்னா ஜூலை 4. இப்போ ஜூலை 19 தான் ஸ்பெஷல் டீமே ஃபார்ம் பண்ணிருக்காங்க, ஓகேவா? சோ அதனால இதுல இருந்தே தெரிய வேண்டாமா இவ்ளோ ஸ்லோ மோஷனா போகுது இந்த கேஸ். அதனால இதுல ஏதோ ஒரு இன்ஃபுளுன்ஸ் வந்து பயங்கரமா இருக்கு. சோ அப்படிதான் சொல்ல முடியும்.
ஓகே மேடம், இவ்வளோ நேரம் நல்ல கிளாரிட்டியாக தெளிவாக ரொம்ப அருமையாக பதிலளிச்சிங்க. இன்னும் ஒவ்வொரு நாளும் இதை பற்றி இந்த கேஸை பற்றி நல்லா இன்னும் டிஸ்கஸ் பண்ணலாம் madam. Thank you madam.
Thank you.